திருப்பத்தூரில் ஆடி கடைசி வெள்ளியில் ஸ்ரீ காளியம்மன் கோயிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம், தீச்சட்டி சுமந்து சென்றும் அலகு குத்தியும் பூக்குழி இறங்கி வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோயிலில் எண்பத்து ஓராம் ஆண்டு ஆடி வெள்ளி திருவிழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால் குடங்கள், அலகு குத்தி பூக்குழி இறங்கினர். திருப்பத்தூர் காளியம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோயிலில் எண்பத்து ஓராம் ஆண்டு ஆடி வெள்ளி திருவிழா ஆடி முதல் நாள் வெள்ளிக்கிழமை அன்று காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பல்வேறு தரப்பினர் சார்பில் விழாக்கள் நடத்தப்பட்டன. கடைசி வெள்ளிக்கிழமையான நேற்று ராமர் மடம் மற்றும் ஆதி திருத்தளிநாதர் ஆலயத்திலிருந்து பல்லாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பால்குடங்கள் எடுத்தும் அலகு குத்தியும் அக்னி சட்டி ஏந்தியும் தேரோடும் வீதி, பெரிய கடை வீதி, காளியம்மன் கோயில் தெரு வழியாக கோயிலை சென்றடைந்து அங்கு அமைக்கப்பட்டுள்ள அக்னி குண்டத்தில் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கங்கள் எழுப்பியபடி பெண்கள் கைக்குழந்தையுடனும் அலகு குத்தியும் பூக்குழி இறங்கினர். பின்பு பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் ஆதி தெய்வமான அருள்மிகு ஆலமரத்து காளியம்மனுக்கும் ஸ்ரீ ராஜகாளி அம்மனுக்கும் அபிஷேகம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மற்றும் சுற்றுவட்டாரங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பத்தூரில் ஆடி கடைசி வெள்ளியில் ஸ்ரீ காளியம்மன் கோயிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம், தீச்சட்டி சுமந்து சென்றும் அலகு குத்தியும் பூக்குழி இறங்கி வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோயிலில் எண்பத்து ஓராம் ஆண்டு ஆடி வெள்ளி திருவிழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால் குடங்கள், அலகு குத்தி பூக்குழி இறங்கினர். திருப்பத்தூர் காளியம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோயிலில் எண்பத்து ஓராம் ஆண்டு ஆடி வெள்ளி திருவிழா ஆடி முதல் நாள் வெள்ளிக்கிழமை அன்று காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பல்வேறு தரப்பினர் சார்பில் விழாக்கள் நடத்தப்பட்டன. கடைசி வெள்ளிக்கிழமையான நேற்று ராமர் மடம் மற்றும் ஆதி திருத்தளிநாதர் ஆலயத்திலிருந்து பல்லாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பால்குடங்கள் எடுத்தும் அலகு குத்தியும் அக்னி சட்டி ஏந்தியும் தேரோடும் வீதி, பெரிய கடை வீதி, காளியம்மன் கோயில் தெரு வழியாக கோயிலை சென்றடைந்து அங்கு அமைக்கப்பட்டுள்ள அக்னி குண்டத்தில் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கங்கள் எழுப்பியபடி பெண்கள் கைக்குழந்தையுடனும் அலகு குத்தியும் பூக்குழி இறங்கினர். பின்பு பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் ஆதி தெய்வமான அருள்மிகு ஆலமரத்து காளியம்மனுக்கும் ஸ்ரீ ராஜகாளி அம்மனுக்கும் அபிஷேகம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மற்றும் சுற்றுவட்டாரங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பத்தூரில் ஆடி கடைசி வெள்ளியில் ஸ்ரீ காளியம்மன் கோயிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம், தீச்சட்டி சுமந்து சென்றும் அலகு குத்தியும் பூக்குழி இறங்கி வழிபாடு.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோயிலில் எண்பத்து ஓராம் ஆண்டு ஆடி வெள்ளி திருவிழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால் குடங்கள் அலகு குத்தி பூக்குழி இறங்கினர். திருப்பத்தூர் காளியம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோயிலில் எண்பத்து ஓராம் ஆண்டு ஆடி வெள்ளி திருவிழா ஆடி முதல் நாள் வெள்ளிக்கிழமை அன்று காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பல்வேறு தரப்பினர் சார்பில் விழாக்கள் நடத்தப்பட்டன. கடைசி வெள்ளிக்கிழமையான நேற்று ராமர் மடம் மற்றும் ஆதி திருத்தளிநாதர் ஆலயத்திலிருந்து பல்லாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பால்குடங்கள் எடுத்தும் அலகு குத்தியும் அக்னி சட்டி ஏந்தியும் தேரோடும் வீதி, பெரிய கடை வீதி, காளியம்மன் கோயில் தெரு வழியாக கோயிலை சென்றடைந்து அங்கு அமைக்கப்பட்டுள்ள அக்னி குண்டத்தில் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கங்கள் எழுப்பியபடி பெண்கள் கைக்குழந்தையுடனும் அலகு குத்தியும் பூக்குழி இறங்கினர். பின்பு பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் ஆதி தெய்வமான அருள்மிகு ஆலமரத்து காளியம்மனுக்கும் ஸ்ரீ ராஜகாளி அம்மனுக்கும் அபிஷேகம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மற்றும் சுற்றுவட்டாரங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பத்தூரில் ஆடி கடைசி வெள்ளியில் ஸ்ரீ காளியம்மன் கோயிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம், தீச்சட்டி சுமந்து சென்றும் அலகு குத்தியும் பூக்குழி இறங்கி வழிபாடு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோயிலில் எண்பத்து ஓராம் ஆண்டு ஆடி வெள்ளி திருவிழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால் குடங்கள் அலகு குத்தி பூக்குழி இறங்கினர். திருப்பத்தூர் காளியம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோயிலில் எண்பத்து ஓராம் ஆண்டு ஆடி வெள்ளி திருவிழா ஆடி முதல் நாள் வெள்ளிக்கிழமை அன்று காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பல்வேறு தரப்பினர் சார்பில் விழாக்கள் நடத்தப்பட்டன. கடைசி வெள்ளிக்கிழமையான நேற்று ராமர் மடம் மற்றும் ஆதி திருத்தளிநாதர் ஆலயத்திலிருந்து பல்லாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பால்குடங்கள் எடுத்தும் அலகு குத்தியும் அக்னி சட்டி ஏந்தியும் தேரோடும் வீதி, பெரிய கடை வீதி, காளியம்மன் கோயில் தெரு வழியாக கோயிலை சென்றடைந்து அங்கு அமைக்கப்பட்டுள்ள அக்னி குண்டத்தில் ஓம் சக்தி பராசக்தி என்ற முழக்கங்கள் எழுப்பியபடி பெண்கள் கைக்குழந்தையுடனும் அலகு குத்தியும் பூக்குழி இறங்கினர். பின்பு பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் ஆதி தெய்வமான அருள்மிகு ஆலமரத்து காளியம்மனுக்கும் ஸ்ரீ ராஜகாளி அம்மனுக்கும் அபிஷேகம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மற்றும் சுற்றுவட்டாரங்களைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பத்தூரில் ஆடி கடைசி வெள்ளியில் ஸ்ரீ காளியம்மன் கோயிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம், தீச்சட்டி சுமந்து சென்றும் அலகு குத்தியும் பூக்குழி இறங்கி வழிபாடு.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோயிலில் எண்பத்து ஓராம் ஆண்டு ஆடி வெள்ளி திருவிழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால் குடங்கள் அழகு குத்தி பூக்குழி இறங்கினர். திருப்பத்தூர் காளியம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோயிலில் எண்பத்து ஓராம் ஆண்டு ஆடி வெள்ளி திருவிழா ஆடி முதல் நாள் வெள்ளிக்கிழமை அன்று காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பல்வேறு தரப்பினர் சார்பில் விழாக்கள் நடத்தப்பட்டன. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால் குடங்கள் அழகு குத்தி பூக்குழி இறங்கினர். திருப்பத்தூர் காளியம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆலமரத்து காளியம்மன் ஸ்ரீ ராஜகாளியம்மன் கோயிலில் எண்பத்து ஓராம் ஆண்டு ஆடி வெள்ளி திருவிழா ஆடி முதல் நாள் வெள்ளிக்கிழமை அன்று.